நாகம்மன் ஆலயம் மகா சக்தி வாய்ந்த கோயிலுங்க, சும்மா கிடையாது. நாகம்மன் அம்மாவை நினச்சாவே எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பான் நாகம்மன். நாகசக்தி, நாகராஜன், நாகசக்தி, நாகசக்தி, நாகம்மா தாயே, உன்னை நம்பின வந்த மக்களுக்கு என்றும் துணையாக இருப்பாய் நாகம்மா தாயே. உன்னை நாக்கால எதனா சபித்தா கூட உன் பிள்ளைகான்னு சபிக்கிறாங்க அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணு தாயே. யாரையும் தண்டிக்காத, உன் பிள்ளையா நீ அனைத்திக்கின்னு அவங்களுக்கு நல்வை காட்டு தாயே. நாகதோஷங்களை சாந்தப்படுத்தி அவங்களுக்கு எப்பவுமே துணையாக இருப்பாய் அன்னை ஆதிபராசக்தியே, பரமேஸ்வரி தாயே, நாகம்மா தாயே, என்றும் துணையாக இருப்பாய், என்றும் பக்கபலமாக இருப்பாய் நாகம்மா தாயே. அறிஞ்சும் அறியாமல் செய்திட்ட பாவங்களை மன்னித்துட்டு என்றும் துணையாக உன்னை நம்பி வந்த மக்களுக்கு கற்பூரம் ஏற்றுறாங்களோ, வழுக்கு ஏற்றுறாங்களோ, முட்டை வைக்கிறாங்களோ, ஏதோ அவங்களுக்கு மூளைக்கு எட்டந்து வந்து உன்னை ப வீந்து கும்பிட்டு போவாங்க. அதெல்லாம் எதுவும் கோபம் வராத உன் பிள்ளைகளை வந்து ஆசீர்வாதம் பண்ணு அனுப்பு தாயே. என்றும் நீ கூட துணையாக இருந்து எல்லாருக்கும் மக்களுக்கு வைத்துணையாக இருப்பாய் அன்னை நாகம்மா தாயே. நாகராணியே நாகராஜனே போற்றி. பரமேஸ்வரி தாயே, என்றும் பக்கபலமாக இருப்பாய் அன்னையே. இன்று உன்னை வீடியோ எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக உன் மக்களுக்கு நீ காட்சி கொடுத்து அருள் தருவாய் நாகராணியே நாகராஜனே போற்றி. பரமேஸ்வரி தாயே, என்றும் எல்லாருக்கும் அருத்துணையாக இருப்பாய் நாகம்மா தாயே. உன்னோட அருள் கருணையோ கருணை தாயே. எப்படியா எப்படி காட்சி கொடுக்குறா பத்தியா நாகம்மன். அருமை மக்களே, அருமை சொந்தங்களே, தாயை வந்து சாந்தமாக எவ்வளோ அருமையாக பார்க்குறாங்க பாரு. யாரும் யாரையும் அந்த அம்மா வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பண்ண தப்புக்கு தண்டனை உணர்த்தி கொடுப்பாங்க நாங்கட்டியும் நம்மளுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அம்மா.
எப்படி எப்பயுமே நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நம்ம தான் தப்பாக எடுத்துன்னு மொத்தத்தில் ஒரு எந்த சக்தியாக இருந்தாலும் நம்ம தவறாக நினைக்கக்கூடாது. இங்கே பாருங்க, பனை மரத்தடியில் பா பயங்கர சக்தி உள்ள கோயிலுங்க. நாகம்மன் வந்து அப்படியே அருள் காட்சியாக ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு வந்தால் நம்ம அந்த இடத்துல வந்து நிற்க முடியாது, அப்படியே பதட்டமாக ஆகும். நம்ம ஏதோ தப்பு பண்ணலனாலும் அந்த பதட்டம் இருக்கணும். அந்த பதட்டம் இருந்தால் தான் அந்த சக்தி வாய்ந்த கோயிலுன்னு நம்ம அதை உணர்ந்துக்கலாம். ஏன்னா அப்படியாப்பட்ட இடம், பிரம்மாண்டமான இடம், அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். பாருங்க, பேர் சொல்கிறது அருமையாக சவுண்டு கொடுக்குறாங்க. இதுதான் சத்தியம், உண்மையான சக்தி வாய்ந்த கோயில். ஐயா வந்து இந்த பாருங்க, காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஆற்காடு வந்து ராணிப்பேட்டை போகிற வழியில் ஜீவ சமாதி ஆகிறார் ஒரு மௌன சித்தருன்ட்டு ஒருத்தர். மௌனமாக வந்து வாழ்ந்து நல்லா சக்தி வாய்ந்த சித்தர். அவர் வந்து வாழ்ந்துட்டு எங்கள் ஜீவ சமாதி ஆனாராம். அவர் பக்கத்துலேயே நாகம்மன் வந்து அருமையாக காட்சியாக. அதே போல் நம்ம மனசில் எந்த வஞ்சம் இல்லாத இருந்தால் தான் நம்ம இந்த இடத்துக்கெல்லாம் வர முடியும். இல்லைன்னா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. காலை வைக்கிறதுக்கே கால் கூசுங்க, சும்மா கிடையாது. அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். இங்கே வந்து லைவ் போட்டால் லைவை எடுக்கலை, என்னன்னு தெரியல, அது வேறு விஷயம் விட்ருங்க. லைவ் லைவாக தான் காட்டலான்னு பார்த்தேன் எல்லாருக்கும். ஆனால் இந்த இருக்கிற இடம் சக்தி வந்து அப்படியே பயங்கரமாக அலை பாயுது சக்தி. மரம்னா வேப்ப மரம் பாருங்களேன், அப்படியே நாகம்மன் பின்னிக்கின்னு போய்க்கிற மாதிரி காட்சி. பா ஒரு நொடியில் நம்ம கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் நினச்சாவே இந்த இடத்துக்கு நின்னாவே இப்படி தான் இருக்கணும். அந்த அச்சம் வரணும். அந்த அச்சமாக இருந்தால் தான் ஒரு கோயில் உள்ளே வந்தால் கால் எடுத்து வச்சா அச்சமாக இருக்கணும். ஆனால் எங்கேயோ வந்துட்டுக்கிறோமேடா அப்படின்ட்டு பயம் இருக்கணும். அந்த பயம் இருந்தால் தான் சக்தி வாய்ந்த கோயிலுன்னு நம்ம சொல்லும் சொல்லுவோம். உண்மையான வார்த்தைகள் இதுதான். சக்தி வாய்ந்த கோயிலுங்க, சும்மா கிடையாது. நாகம்மன் வந்து யாருக்கும் தண்டனை கொடுக்க மாட்டா, எல்லாரையும் அனைத்து தான் பிடிப்பா, எல்லாரையும் சேர்த்து தான் பிடிப்பா, யாரையும் விட்டு கொடுக்க மாட்டான் நாகம்மன். நம்ம என்ன தான் திட்டினாலும் அவங்க எப்பவுமே நம்மளுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நம்ம தான் தவறாக எடுத்துக்கிறோம், தெரியுதுங்களா? நம்மள தான் தவறாக எடுத்துக்கிறோம். சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இது போல் கோயிலெலாம் வந்து பாருங்க. அம்மாவுக்கு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு கும்பிட்டு போங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். சரிங்களா? நான் யதார்த்தமாக வந்தேன், இந்த அம்மாவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். அம்மா வந்து அவங்க எண்ணம் வச்சாக்கா நம்ம ஒரு ஒரு இடத்துக்கும் வர முடியும். இல்லைன்னா வந்து இவங்களெல்லாம் வணங்க முடியாதுங்க உண்மையிலே. பாருங்க எப்படி தத்ரூபமாக சக்தி அப்படியே நிரம்புது. யாருன்னா சக்தி வேணும்னா, அந்த அம்மா சக்தி வேணும்னா வந்து வணங்கிட்டு போங்க. அள்ளி கொடுப்பா, கிள்ளிலாம் கொடுக்க மாட்டா. சக்தி வாய்ந்த கோயில் நாகம்மா தாயே, எல்லாருக்கும் அருள் தருவாய், அருள் புரிவாய். நாகசக்தி நாகம்மனே, நாகப்பா தாயே, நாகப்பா, நாகராஜனே, நாகராஜனே, மகா நாகராஜனே, மகா நாகராணியே, எல்லாருக்கும் அருள் தருவாய், அருள் புரிவாய். ஓம் சக்தி பராசக்தி.